ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
பள்ளிக்கல்வித்துறையில் RSS அமைப்பின் நிகழ்வுகள் அரங்கேறி கடும் விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அதிலிருந்து அரசு பாடம் கற்கவில்லையா என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகர் அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு நடத்தப்பட்ட சொற்பொழிவிற்கு கடும் விமர்சனங்கள் எழுந்ததை அடுத்து அப்பள்ளிகள் தலைமை ஆசிரியர்களை மட்டும் பணியிட மாற்றம் செய்து திமுக அரசு தண்டித்து இருப்பது கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்துள்ளார். மேலும் குறிப்பிட்ட பள்ளிகளில் நடைபெற்ற சொற்பொழிவானது கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் அமைச்சகத்திற்கும் தெரியாமல் நடைபெற்றதா? அந்த அளவிற்கு அரசு வலிமையற்றதாக இருக்கிறதா? ஒருவேளை பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் அமைச்சகத்தின் அனுமதியோடுதான் நடைபெற்றது என்றால் அவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுப்பது? பள்ளிக்கல்வித்துறையில் RSS அமைப்பின் நிகழ்வுகள் அரங்கேறி கடும் விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அதிலிருந்து அரசு பாடம் கற்கவில்லையா என்று சீமான் சராமாரியாக கேள்விகளை அடுக்கியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் போலீசார் பலியாக்கப்பட்டனர். இப்போது பள்ளி தலைமை ஆசிரியர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் என்று தமிழக அரசை விமர்சித்துள்ள சீமான், அசோக் நகர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தமிழரசிக்கு வழங்கியிருக்கும் இடமாற்ற தண்டனையை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.